அன்பர்களே, மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் நடித்து பிருத்விராஜ் இயக்கிய எம்புரான் படம் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னால் திரைக்கு வந்தது. இந்த படத்தில் தேசியத்தையும் ஹிந்து மதத்தையும் அவமதித்துள்ளதாக பல்வேறு தரப்பிலிருந்தும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்தது. ஹிந்து விரோத அரசியல் அஜெண்டா படத்தில் உள்ளது. பிருத்திவிராஜ் திட்டமிட்டு இதை செய்துள்ளார் என்று கண்டனம் எழுந்தது. மோகன்லாலை தன்னுடைய அரசியல் அஜெண்டாவுக்காக பிருத்திவிராஜ் பயன்படுத்தி விட்டார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனம் எழுந்த நிலையில் படத்தில் சில காட்சிகளை நீக்க முடிவு செய்தனர். பதினேழு காட்சிகள் படத்திலிருந்து நீக்கப்படுகிறது. பெண்களுக்கு எதிரான தாக்குதல், கலவரத்தின் சில காட்சிகள் என பதினேழு பகுதிகள் படத்திலிருந்து நீக்கப்படுகிறது. மேலும் சில காட்சிகள் மியூட் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடும் எதிர்ப்பை அடுத்து மோகன்லால் வருத்தம் தெரிவித்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை போட்டுள்ளார். அதில் லூசிபர் படத்தின் இரண்டாம் பாகமான எம்புரானில் இடம்பெற்ற சில அரசியல் சமூக கருத்துக்கள் என்னை நேசிக்கும் சிலருக்கு பெரும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியதாக அறிந்தேன். ஒரு கலைஞன் என்ற முறையில் என் ஒரு சினிமாவும் ஏதாவது ஒரு அரசியல் அமைப்பிற்கோ கொள்கைக்கோ ஏதாவது ஒரு மதத்திற்கோ எதிராக இருக்காது என்பதை உறுதிப்படுத்துவது என் கடமை. அதனால் எனக்கு வேண்டியவர்களுக்கு ஏற்பட்ட மன வருத்தத்தில் எனக்கும் எம்புரான் குழுவுக்கும் ஆத்மார்த்தமான வருத்தம் உண்டு. அதற்கான பொறுப்பு படத்திற்கு பின்னால் செயல்பட்ட எங்கள் அனைவருக்கும் உள்ளது. அதனால் குறிப்பிட்ட காட்சிகளை படத்திலிருந்து நீக்க முடிவு செய்து விட்டோம். கடந்த நாற்பது ஆண்டுகளில் உங்களில் ஒருவனாக நான் என் வாழ்க்கையை வாழ்ந்தேன். உங்கள் நம்பிக்கையும் அன்பும் தான் என் சக்தி. அதற்கு அப்பாற்பட்ட ஒரு மோகன்லால் இல்லை என்று நான் நம்புகிறேன் என்று மோகன்லால் தன் பதிவில் தெரிவித்துள்ளார். ஆக கேரளா முழுவதும் எழுந்த எதிர்ப்பு மோகன்லால் மற்றும் அவருடைய குழுவினரை மன்னிப்பு கேட்க செய்துள்ளது. இதற்கிடையே மோகன்லால் போட்ட இந்த பதிவை பிருத்திவிராஜும் பகிர்ந்து மோகன்லால் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்.